வணக்கம். அனைத்து வளங்களையும் வாரி வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னை யாருமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதான். மத்தவங்கள விடுங்க, உங்களை பத்தி நீங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க? எனக்கு பிரியாணி பிடிக்கும், எனக்கு ரசம் சாதம் பிடிக்கும், எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும், எனக்கு எல்லோ கலர் பிடிக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்மளோட ஆசைகள் என்ன, கனவுகள் என்ன, வழிகள் என்ன, எந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சா மனசு நிறைவா இருக்கு, எந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யும் போது மனசு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த மாதிரி விஷயங்களை நாம நம்மளை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதைத்தான் தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை செய்யறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இந்த போன் எல்லாம் மூடி வச்சுட்டு இயற்கையோட ஒரு பயணம் போயிட்டு வரணும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், மனசெல்லாம் அலைபாயும், சல சல சலன்னு ஒரே சத்தமா தான் இருக்கும். நாளடைவுல இது எல்லாம் அடங்கி நமக்குள்ள ஒரு உரையாடல் தொடங்கும். இதைத்தான் தன்னை அறிதலின் முதல் படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம நம்மளை பத்தி அறிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே மத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற அந்த ஏக்கம் தன்னால போயிடும். நன்றி.